ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
என் வெற்றி வேலை நீ தொட்டு விட்டாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, நீ இவ்வளவு நாளாக எந்த ஒரு உறவிற்காக ஏங்கி நின்றாயோ அந்த உறவு இன்று இரவுக்குள் உன்னை தேடி வரப்போகின்றது. என் அன்பு பிள்ளையே, உனக்கு நிரந்தரமான உறவாக அவர்களே இருக்கப் போகிறார்கள். உன் தாயானவள் அவர்களை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க முடிவெடுத்து விட்டேன். இனி யாராலும் அதை தடுக்க முடியாது. என் அன்பு பிள்ளையே, அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என நான் சொல்கின்றேன்.
என் தங்கமே, தேடி வருபவர் உனக்கு பிடித்தவராக இருக்கும் பொழுது உன்னுடைய சந்தோஷத்தை உன் அம்மா நான் காண வேண்டாமா? அதனால்தான் என் குழந்தையை காண்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதியை கொடுக்க போகிறதோ அந்த விஷயத்தை நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். நீ எல்லளவும் கூட இந்த வராகி அம்மாவின் மீது சந்தேகப்பட வேண்டாம். இதை நான் நடத்தி தருவேனா என்ற சந்தேகம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். நான் நிச்சயமாக உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரவே வந்திருக்கிறேன். என் குழந்தையே, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதை பற்றி எல்லாம் என் குழந்தை நீ கவலைப்பட வேண்டாம். என் தங்கமே, உன்னோடு உனக்கு பிடித்தவர் நிச்சயமாக வரப்போகிறார். அவர் யாரென்று உன் அம்மா நான் நிச்சயமாக இப்பொழுது உனக்கு சொல்ல போகிறேன். கவனமாக கேள் என் குழந்தையே. ஆபத்து இருக்கும் பொழுது உனக்கு யார் உதவி செய்தார்களோ, நீ ஆபத்தில் இருக்கும் பொழுது யார் உன்னை புரிந்து கொண்டார்களோ, உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனம் யாருக்கு வந்ததோ, எத்தனை பேர் உன்னை சுற்றி இருந்தாலும் அத்தனை பேருக்கு மத்தியிலும் இவர் ஒருவரை உன்னிடம் மிகுந்த அக்கறையோடு நடந்து கொண்டவர். என் குழந்தையே, உன்னை விட்டு இப்பொழுது தொலைவில் இருப்பவர். என் தங்கமே, நீ சில நேரங்களில் வேதனையில் இருக்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்து கொண்டிருந்தவர். உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை எல்லாம் தன்னுடைய ஆசையாக சுமந்து கொண்டவர். எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உன்னோடு இருந்தவர். ஆனால் இன்று உன்னை விட்டு தொலைவில் இருந்து கொண்டிருக்கிறார். உன்னை பற்றி நீ எப்பொழுதுமே நினைக்கின்ற விஷயங்களை விட உன்னை பற்றி அதிகமாக நினைத்தது அவர்தான். எப்பொழுதுமே உன்னை பற்றிய சிந்தனைகளோடு இருந்தவர் இப்பொழுது உன்னை விட்டு வெகு தொலைவில் இருந்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய நினைவுகள் எல்லாம் அவருக்கு இருக்கின்றதா இல்லையா என்பது கூட உனக்கு சந்தேகமாக இருந்து கொண்டிருக்கிறது.
அதனால்தான் நீ மனவேதனையிலும் இருந்து கொண்டிருக்கிறாய். மீண்டும் அவரோடு வாழ வேண்டும், அவரோடு சேர வேண்டும் என்று மனதார ஆசைப்படுகிறாய். எல்லாமே உன் அருகில் இருந்து எதுவும் இல்லாதது போன்ற ஒரு வாழ்க்கையை நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையே உனக்கு வெறுப்பாகி விட்டது. இந்த வாழ்க்கை இதற்கு மேலும் வேண்டுமா என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்த சமயத்தில்தான் நீ என்னிடம் வந்து வேண்டுதல் வைத்திருந்தாய். அம்மா, நான் உன்னிடம் எதையும் கேட்கவில்லை, என் வாழ்க்கையை எனக்கு கொடுத்து விடுங்கள். நான் இப்படியெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கை இப்பொழுது எதுவுமே இல்லாமல் வெறுமையாகி மாறிவிட்டது. மீண்டும் எனக்கு அந்த நல்வாழ்க்கையை கொடுத்து விடுங்கள் தாயே என்று என் குழந்தை என்னிடம் கேட்கின்றாய். என் தங்கமே, நீ எப்பொழுதுமே உயர்வான எண்ணங்களை மட்டுமே மனதில் வைத்திருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் என்று நீ மனதார நம்பிதானே இந்த வராகியிடம் வந்து உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றையும் எடுத்து வைத்திருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையையும் கடந்த கால வாழ்க்கையையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். சந்தோஷமாக எத்தனையோ சந்தோஷங்களை நமக்கு கொடுத்த வாழ்க்கை இன்று வெறுமையை மட்டுமே பரிசாக கொடுத்து விட்டது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ்வோமா என்ற சந்தேகம் உனக்கு முன்பு இருந்தது. ஆனால் இந்த வராகி உன்னோடு பேச ஆரம்பித்த பிறகு நிச்சயமாக அந்த வாழ்க்கை நமக்கு மீண்டும் கிடைக்கும் என்ற எண்ணம் உனக்குள் இப்பொழுது வந்துவிட்டது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மறந்து இனிமேல் நீ நிம்மதியாக வாழப்போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகிலேயே வந்துவிட்டது. என் தங்கமே, அந்த உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள உன்னை பிடித்த தீய சக்திகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடப்போகிறது. என் தங்கமே, நீ அவரை பிரிந்ததற்கு முக்கியமான காரணம் அந்த தீய சக்தி தான். அது எனக்கு நன்றாக தெரியும். நான் தீய சக்தி என்று சொல்வது மனிதனை தான். என் தங்கமே, ஒருவரினுடைய வேண்டாத சூழ்ச்சிகளால் தான் உன்னுடைய உறவு உனக்கு பிடித்தவர் உன்னை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார். அந்த சூழ்ச்சியில் அவர் சிக்கிக் கொண்டால் இன்னும் அதிலிருந்து மீள முடியாமல் தான் அவர் தவித்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது இந்த வராகியானவள் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு, நீ என்னுடைய குழந்தையாக மாறிவிட்ட பிறகு இப்பொழுதெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலும் அவருடைய மனதிலும் பல மாற்றங்கள் வர தொடங்கிவிட்டது.
என் தங்கமே, இந்த பிரிவினை என்பது நிரந்தரம் அல்லாதது. என் குழந்தையே, உங்கள் வாழ்க்கையில் நீங்களாகவே ஏதும் தேவையில்லை. உங்கள் மனதிற்குள் தேவையில்லாமல் ஒருவர் ஏற்படுத்திய விஷயம்தான் இன்று மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்து நீண்டகால பிரிவினைக்கு காரணமாகி விட்டது. என் தங்கமே, இந்த பிரிவினை இன்றோடு முடிய போகிறது. எல்லாவற்றிற்குமான கால நேரத்தை உருவாக்கி தரதான் உன் அம்மா இன்று வந்திருக்கிறேன். என் குழந்தையே, என்னிடம் ஆசைப்பட்டு கேட்ட அந்த வாழ்க்கையை கொடுப்பது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பு அல்லவா? மாறிவிட்டது. என் குழந்தையே, நீ கதறினாய், அழுதாய், தினம் தினம் என்னிடம் மன்றாடினாய். அம்மா, என்னுடைய உயிரான உறவை என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்று. என் தங்கமே, உன் தாயானவள் வெறும் கல் அல்ல. நான் நிச்சயமாக உனக்கு நீ கேட்டதை கொடுத்து விடதான் இன்று வந்திருக்கிறேன். என் மீது சந்தேகம் கொள்ளாமல் நான் தந்து விடுவேன் என்று நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு முறையும் என்னை வணங்கும் பொழுது வேண்டுதல் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது என்பதை நீ மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுத்தாலும் நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் இனிமேல் நடக்கப் போகிறது. இந்த வாழ்க்கையை நல்லபடியாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று யாருடைய தலையீட்டையும் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்குள் கொண்டு வரக்கூடாது. அடுத்தவனினுடைய சூழ்ச்சிதான் இன்று இந்த பிரிவினைக்கு காரணமாக இருக்கும் பொழுது மீண்டும் அதே ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில் உருவாகிவிடக் கூடாது. யார் வந்தாலும் தள்ளி நில் என்று சொல்லிவிடுங்கள் என் குழந்தையே. ஏனென்றால் அவர்களுக்கு நீங்கள் நன்றாக இருப்பது பிடிக்கவில்லை. உங்கள் உறவுக்குள் இந்த ஒற்றுமையை கெடுத்துவிடதான் அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழைந்தார்கள் என்பது உன் தாயானவள் எனக்கு நன்றாக புரிந்த விஷயம்தான். என் தங்கமே, நான் அப்பொழுது உனக்கு பல முறை எச்சரிக்கை கொடுத்தேன், இது போன்றவர்களை வாழ்க்கையில் நுழைய விடாதே என்று. ஆனால் என் குழந்தை, நீ அதை கண்டுகொள்ளாமல் விட்டதனால்தான் இன்று இத்தனை பெரிய பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு விடுபட முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். மீண்டும் வாழ்க்கை திரும்புமா, சந்தோஷமாக இருந்த நாட்கள் திரும்புமா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டே இருக்கின்றாய். இன்று அதற்குதான் உன் அம்மா உனக்கு பதில் தந்துவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். நீ காத்திருந்த காத்திருப்புக்கான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த வராகியானவள் சந்தோஷமான வாழ்க்கையை மீட்டெடுத்து மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். பல சந்தோஷமான நினைவு உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இத்தனை நாட்களை நீ கடந்து வந்துவிட்டாய் அல்லவா? இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் சிறப்பானதாக மாறிவிடும்.
நான் உன்னோடு இருக்கும் வரை இனி எந்த கஷ்டங்களும் உனக்கு வரப்போவதில்லை. உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள், நீ உன் உறவோடு பேசிக் கொண்டிருப்பதை தடுக்க நினைப்பவர்கள், நல்ல உறவை கெடுக்க நினைப்பவர்கள் எல்லோரையும் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிக்கப் போகிறேன். மற்றவர்களின் சந்தோஷத்தில் பொறாமைப்படுபவர்கள் தன் வாழ்க்கையில் ஒருபோதும் சந்தோஷத்தை அடைய மாட்டார்கள் என்பதை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள். அதனால் உனக்கு தீமையை செய்துவிட்டு அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று ஒருபோதும் நினைக்காதே. அந்த சந்தோஷத்திற்கு பின்னால் ஆயிரம் ஆயிரம் வழிகள் மறைந்து கிடக்கும் என்பதை நீ வெகு சீக்கிரமாக புரிந்து கொள்வாய். உன் வராகி அம்மா நிச்சயமாக நீ விரும்பிய அந்த உறவை உன்னோடு சேர்த்து வைக்கிறேன். உன்னை தேடி வர போகின்றவர் உன்னை விட்டு பிரிந்தவர், உன் அருகிலேயே எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்தவர், உனக்குள் அன்பினை பகிர்ந்து கொண்டு நிம்மதியாக வாழ்ந்த வாழ்க்கையை மீண்டும் உனக்கு கிடைக்கப் போகிறது. எல்லாம் ஒளிந்து நல்ல காலம் பிறக்கப் போகிறது. என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன்.
எனது அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான இந்த நல்ல நாளில் உன் வராகி அம்மா எதற்காக உனக்கு இந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறேன் என அறிவாயா? ராஜயோகத்துடன் கூடிய சந்தோஷமான வாழ்க்கையில் சகல செல்வங்களோடு, சகல சௌபாகியங்களோடு, சகல ஐஸ்வர்யங்களோடும் உன் வீடு தேடி அனுப்பிவிட்டேன். இனி எல்லாவற்றையும் என் ஆசீர்வாதத்தோடு பெற்றுக்கொண்டு அகமும் முகமும் மகிழ்ந்து உன் வாழ்க்கையை நீ வாழ தயாராக இரு என் தங்கமே.
உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன்னை யார் தூக்கி எறிந்தாலும் உன்னை தூக்கி விடுவதற்காக உன் வராகி அம்மா நான் வருவேன் என் செல்லமே. இப்போது அப்படிப்பட்ட ஒரு தருணம் வந்ததால் தான் உன்னை தூக்கிவிட்டு உனக்கான அதிர்ஷ்டத்தையும் உன் கைகளில் வாரி வழங்க ராஜயோகத்துடன் கூடிய சுகபோக வாழ்க்கையை நீ வாழும்படி செய்வதற்காக உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி அமைதியாய் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் உனக்காக ஆயிரம் வார்த்தைகளை நான் பேசுவேன். அதுவும் எல்லாமே சரியானதாக உனக்கான சாதனையை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் விதமாக இருக்கும். என் செல்லமே, புரிதல் இல்லாத மனிதர்களிடத்தில் நீ போய் பேசி உன் அன்பை எப்படி நிரூபிக்க முடியும்? நீ என்ன சொன்னாலும் அவர்கள் உன்னையும் உன் அன்பையும் புரிந்து கொள்ளப் போவது இல்லை. அவர்களை பற்றி கவலை கொள்வதை விட்டுவிட்டு நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் இந்த அதிர்ஷ்டமான அற்புதமான வாழ்க்கைக்கு நித்தமும் நன்றி சொல்லிக்கொண்டே உன் வாழ்க்கையை வாழ தயாராக இரு.
மன்னிப்பு என்கின்ற வார்த்தையை சரியானதாக இருந்தாலும் அது நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்ல முடிவைதான் உனக்கு கொடுக்க போகிறது. ஆம் என் செல்லமே, இன்று மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்காமல் இருக்கலாம். ஆனால் கூடிய விரைவில் மன்னிப்பு கேட்கக்கூடிய மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும்படியும், தெரியாமல் செய்த தவறை மறந்து மன்னிக்கக்கூடிய நல்ல மனதோடும் நல்ல எண்ணத்தோடும் குணத்தோடும் நீ உயரிய வாழ்க்கையை வாழும்படியும் உன் வராகி அம்மா நான் செய்ய போகிறேன். உண்மையிலேயே அதிகாலையில் இலையின் மேல் இருக்கக்கூடிய பனித்துளிகள் வெயில் பட்டவுடன் எப்படி உருகி கருகி மறைந்து விழுகிறதோ அதே போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பல பேரினுடைய ஆசைகளும் இருந்த இடம் தெரியாமலேயே மறைந்து விடுகிறது அல்லவா? இலை துளியின் மேல் பனித்துளி போல உன் வாழ்க்கையிலும் அப்படி உன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நீ மறந்து போகும்படி நான் விட்டுவிட மாட்டேன். உனக்காக நீ நினைத்ததையெல்லாம் அப்படியே உன் வாழ்வில் நடத்தி கொடுக்க போகிறேன். எதற்காகவும் நீ வருந்தவே வேண்டாம். யார் உன்னை பற்றி என்ன அவதூறு சொன்னாலும் அதை நீ பெரிதாய் நினைத்து கவலை கொள்ளவோ வருத்தப்படவோ அவசியம் இல்லை. எடுத்த முயற்சியில் இருந்து மாறாமல் தொடர்ந்து முயற்சி செய்வதாலும் உன்னுடைய உழைப்பை கொடுத்து கொண்டே இருப்பதாலும் உன் லட்சியத்தை நீ அடைவதற்கு எல்லா விதத்திலும் உனக்கு துணையாய் நான் இருப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா மனிதர்களுக்கும் ஏற்றாற் போல நீ அனுசரித்து நடந்து கொள்கிறாய் என்பதை நான் அறிவேன். அதே போலதான் உன் வாழ்க்கையிலும் கொஞ்சம் சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல புரிந்து கொண்டு வருவதையும் கிடைப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகு. உனக்கு எது கிடைக்கிறதோ, உன் வாழ்வில் எது நடக்கிறதோ எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக மட்டும்தான் உன் வராகி அம்மா நான் செய்வேன் என்பதை புரிந்து கொள். என் செல்லமே, என்னதான் நீச்சல் தெரிந்திருந்தாலுமே கூட நீ சேற்றில் விழுந்து விட்டால் சேற்றில் இருந்து எழுந்துதான் வர வேண்டுமே தவிர அங்கு போய் நீ நீந்த முயற்சி செய்யக்கூடாது அல்லவா? அதுபோலதான் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் வரும்பொழுது சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் மாறும்போது அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என யோசித்து அதன்படி அந்த சூழ்நிலையை சமாளிக்க முயற்சி செய். நிச்சயமாக நான் உனக்கு துணையாய் இருந்து எதை எப்படி கையாள வேண்டும், யாரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும் என எல்லா விஷயங்களையும் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். என் செல்லமே, நீ எதற்காக வருந்துகிறாயோ, ஒரு அம்மாவாக நான் இருந்து எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி பெற்று உன் வாழ்க்கையை அழகாய் வாழ வேண்டும் என்பதுதானே எனது விருப்பமாக இருக்கும். உன் நிலைமையை பார்த்து உனக்கு பின்னால் கைத்தட்டி சிரித்தவர்களை எல்லாம் உனக்கு முன்னால் உன்னை பார்த்து கைத்தட்டி பாராட்டும்படி வெற்றிகரமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் சிறந்த சிந்தனையோடு உயர்ந்த எண்ணங்களோடு இருக்கக்கூடிய நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உன்னை நான் வெற்றி பெற வைப்பேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை சூழ்நிலையானது அழகாக மாறப்போகின்றது. வாழ்க்கையில் ஆசைப்படக்கூடிய மனிதர்கள் எல்லோருமே சில சில கஷ்டங்களை கடந்துதான் இந்த ஆசைகளை அடைந்து தீர வேண்டும். ஏனெனில் ஆசைப்பட்டது எல்லாமே உடனே கிடைத்துவிட்டால் இந்த உலகமே சூனியமாகிவிடும். அவரவர்கள் வாழ்வில் கஷ்டமும் நஷ்டமும் பட்டு கடந்து வரக்கூடிய சூழ்நிலையை கற்று தேர்ந்துதானே ஆக வேண்டும். உன்னுடன் இல்லாமல் போனவர்களையும் உன்னை விட்டு விலகியவர்களையும் நினைத்து நீ வருத்தப்படாதே. அவர்கள் அதற்கு உண்டான கால நேரத்தில் விலக வேண்டும் என நான் தான் எழுதி வைத்திருக்கிறேன். அவர்கள் உன்னுடன் இருக்கக்கூடிய தகுதியை இழந்தவர்கள். அவர்கள் உன் வாழ்வில் இருந்தால் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. உனக்கு அந்த சந்தோஷமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியாது என்பதற்காக தான் ஒரு சிலரை உன் வாழ்வில் இருந்து விலக்கி வைக்கக்கூடிய கட்டாயத்தில் நான் இருந்தேன். காரணம் இல்லாமல் கண்டதை நினைத்து கவலை கொள்ளாதே என் செல்லமே. காரணமே இருந்தாலும் கூட நீ கலக்கம் கொள்ளக்கூடாது. எல்லாமே சரியாகும், எல்லாமே கடந்து போகும் என அத்தனையையும் என்மேல் பாரமாய் போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. உனக்காக உன் வராகி அம்மா சொன்ன அதிர்ஷ்டமான நாள் இன்று வந்துவிட்டது. நிச்சயமாக இந்த ராஜயோகத்தோடு கூடிய சந்தோஷமான நாளிலேயே உனக்கான ராஜ அதிர்ஷ்டத்தையும் உன் வாழ்வில் கொடுக்க போகிறேன். உன் நிலைமையை தலைகீழாய் மாற்றுவதற்காக தான் இந்த அற்புதமான நாளை தேர்ந்தெடுத்தேன். உன்னை கலங்க வைத்த நாட்களெல்லாம் உன் வாழ்க்கையின் பாடங்களை உனக்கு புரிய வைப்பதற்காக நான் கொடுத்த சோதனை நாட்கள்தான் என்பதை இனி வரும் காலங்களில் நீ புரிந்து கொள்வாய். உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதன், கண்ணியமான மனிதன் என்ன செய்வான் தெரியுமா? ஏதாவது தவறு நடந்துவிட்டால் தன் வாழ்க்கையில் நிகழ்ந்த அந்த தவறுக்கு தான் தான் காரணம் என தன்னை தானே குறை கூறிக்கொள்வார். ஆனால் சாதாரண மனிதன் ஒரு சிறு தவறு நடந்து விட்டாலோ சரி, ஏதோ ஒன்று விழுந்து விட்டது, கொட்டி விட்டது, கீழே அது தவறி விட்டது, எதுவாக இருந்தாலும் சரி, உடனே அடுத்தவரை மற்றவர்களையும் அருகில் இருப்பவர்களையும் குறை கூறுவான். அப்படிப்பட்ட சாதாரண மனிதனாக நீ இருக்கக்கூடாது. கண்ணியமான மனிதனாக உண்மையாக தவறுக்கு யார் காரணம், அதற்கு காரணம் தானாக இருந்தால் எப்படி சரி செய்யலாம் என யோசிக்கக்கூடிய விதத்தில் நீ இருக்க வேண்டும் என் செல்லமே. உன்னை யாராவது அவமானப்படுத்தினார்கள் என்றால் அதை யோசித்து யோசித்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போதெல்லாம் உன்னை தூக்கிவிட நான் வருவேன் என தைரியமாக இரு. நேர்மையானவர்களுக்கு எப்போதும் கோபம் அதிகமாக வரத்தான் செய்யும். ஏனென்றால் அது அவர்களுடைய பிறவி குணம். பொறுமையாளர்கள் என்ன நடந்தாலும் இரக்கத்தோடு தான் இருப்பார்கள். ஆனால் இந்த துரோகிகளும் ஏமாற்றுக்காரர்களும் பொய் பேசிக்கொண்டு நன்றாக நடித்து கொண்டு உண்மையான வாழ்க்கையை வாழ்வது போல வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த இரக்கமுள்ளவர்களும் பொறுமையாளர்களும் நேர்மையானவர்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாழ்க்கையை அந்த துரோகிகளுக்கும் ஏமாற்றுக்காரர்களுக்கும் நான் கொடுக்க மாட்டேன். அவர்கள் இப்போது நன்றாக வாழ்வது போல இருந்தாலும் கூடிய விரைவில் அதற்கான உண்டான தண்டனையை பெறுவார்கள். என் அன்பு பிள்ளையே, ஆனால் உண்மையாகவும் நேர்மையாகவும் பொறுமையாகவும் இருந்ததற்காக உண்டான பரிசை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். எல்லாமே உன் வாழ்க்கையில் தலைகீழாக மாறப்போகிறது. நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் அதிர்ஷ்டம் வந்து அருவியாய் உன் வாழ்வில் கொட்டப் போகிறது. எப்போதும் தவறுகளை ஒப்புக்கொள்ளக்கூடிய தைரியமும் அதை திருத்திக் கொள்ளக்கூடிய பலமும் உனக்குள் இருந்தால் நிச்சயமாக நீ வெற்றியை மட்டும்தான் பெறுவாய். உண்மையான வெற்றிக்கு அதுதான் வழி. எல்லா விதத்திலும் நீ வெற்றி பெற நான் உனக்கு துணை இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயமாக வாழ்வில் அனைத்தும் நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் இதைத்தானே என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாய். தாயே, எனக்கு என்னை புரிந்து கொள்ளும்படியான ஒரு நல்ல வாழ்க்கை துணை வேண்டும் என்று தானே நீ கேட்டாய். நான் அதை அப்படியே நிறைவேற்றி இருக்கிறேன் என் குழந்தையே. இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். உனக்கானது எதுவோ அது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். உனக்கான வாழ்க்கை துணை உன் வாழ்வில் செய்ய போகும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நான் சொல்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்லமே. இப்போது கசப்பான உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இனிமையாக மாறப்போகிறது. அப்படிப்பட்ட அந்த நபரின் ரூபத்தில் வரப்போவது உன் தாய் நான் தான். உன் வாழ்க்கைக்கு துணையாகவும் உன் கஷ்டங்களை சரி செய்யவும் உன் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரவும் என்னை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள்? உனக்கு துணைக்கு துணையாக, உன் அன்பிற்கு அம்மாவாக, பாசத்தை செய்து கொடுக்கக்கூடிய பெற்றோராகவும், உன் வாழ்விற்கு வளத்தை கொடுக்கக்கூடிய தாயாகவும் நான் தானே இருக்கிறேன். நிச்சயம் நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன் வாழ்வில் ஒரு நபர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் காற்றில் பறக்கும் தூசி போல் நான் தொலைய செய்யத்தான் போகிறேன். நீ விரும்பாத துன்பம் இத்தனை நாட்கள் உன்னை துரத்தி துரத்தி வந்து தொந்தரவு செய்து கொடுத்ததல்லவா?
இப்போது நீ விரும்பக்கூடிய வகையில் உனக்கான இன்பமும் மகிழ்ச்சியும் உன்னை தேடி வந்து சேரும்படி அந்த நபரின் ரூபத்தில் நான் வந்து உனது வருங்காலத்தை இருள் சூழாமல் பாதுகாக்கப் போகிறேன். உனக்கு துணையாய் பாதுகாப்பு கவசமாய் இருக்கப் போகிறேன். நான் முள்ளாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையை அழகான மலர் போல மாற்றப் போகிறேன். எல்லாம் உன் தாயின் செயல்தான் என நீ எனக்கு ஆச்சரியத்தோடு கூடிய நன்றியை சொல்லிக்கொண்டே இருக்கப் போகிறாய். இனி எனது துணையால் உன் வாழ்க்கை அழகாய் மாறவும் மலரவும் போகிறது. என் தங்கமே, எப்போதும் ஒவ்வொரு மனிதர்களிடமும் ஒவ்வொரு முகத்துடன் தானே நீ உலா வந்து கொண்டிருக்கிறாய். ஒருவருக்கு அன்பை கொடுக்கிறாய், ஒருவருக்கு பாசத்தை கொடுக்கிறாய். ஒவ்வொருவரிடமும் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போலவும் தேவைக்கு ஏற்றாற் போலவும் சிரித்து பேசி ஒவ்வொரு முகங்களாக காட்டிக் கொண்டிருக்கிறாய். ஒரு விஷயத்தை யோசித்து பார்த்தாயா? ஒருவரிடம் அன்பையும் ஒருவரிடம் கோபத்தையும் காட்டக்கூடிய நீ இருவரையும் ஒரே நேரத்தில் சந்தித்தால் என்ன செய்வாய்? நீ அடுத்து உனக்கு யாரிடமும் காட்டுவதற்கு முகம் இருக்காது அல்லவா? எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி பேச பழகு. எல்லோருக்கும் அளவான அன்பை சரியாக கொடுத்து அன்போடும் இரக்கத்தோடும் பேசி பழகு என் செல்லமே. எந்த காலத்திலும் நீ உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை, அவர்கள் செய்யக்கூடிய செயல்களையும் உனக்கு இலக்கிக் கொண்டிருக்கின்ற துரோகங்களையும் ஏமாற்றத்தையும் நினைத்து நீ கவலைப்படவே வேண்டாம். எல்லா சமயங்களிலும் உன்னை காப்பாற்ற உன் தாய் நான் வந்து நிற்பேன். உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து நீ கலங்க வேண்டாம் என் செல்லமே. என் செல்லமே, உன்னை தூக்கிவிட உன் தாய் நான் இருக்கிறேன். யாருமே இல்லாமல் தனியாய் நிர்கதியாய் நான் நிற்கிறேனே, எனக்கு யாராலும் உதவ முடியாமல் இப்படி தனியாய் நிற்கிறேன் என வருத்தப்பட்டதால் தான் உனக்கு துணையாய் நான் இந்த நபரை இந்த தேதியில் உன்னை தேடி அனுப்பி வைக்கப் போகிறேன். நீ வருத்தப்படும்படி எந்த நிகழ்வும் உன் வாழ்வில் இருக்காது என் செல்லமே. எந்த மனிதராக இருந்தாலும் நீ முதன் முதலில் அவர்களிடம் எப்படி பேசி பழகினாயோ, சிரித்த முகத்தோடு அவர்களை எப்படி இன்புற வரவேற்றாயோ, அதே அன்பையும் அதே முக்கியத்துவத்தையும் அவர்களிடம் கடைசி வரை கொடுத்து பழகு. அப்படி இல்லை எனில் எந்த மனிதராக இருந்தாலும் அவர்களிடம் பழகாமல் இருந்து விடுவதே சிறப்பானது தானே. தேவைக்கேற்ப மாறக்கூடிய மனம் உன்னிடம் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியமான திடமான மனசு அவருக்கு இருக்காது அல்லவா? எல்லா மனிதர்களையும் எல்லா சமயங்களிலும் ஒரே மாதிரி நினைக்க பழகு.
எத்தனை பேர் கூடி வந்து உன் வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக உன் அம்மா உனக்கான நல்வழிகளை காட்டி உன்னை உயர்த்தி பிடிப்பேன். இத்தனை நாட்கள் நான் வரும் உண்மையை சொல்லி இருந்தேன். அதை நீ உணர்ந்து கொண்டாயா என எனக்கு தெரியவில்லை. கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் இன்பமும் உன் வாழ்வில் வந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். இப்போது உன் வாழ்வில் மாறி மாறி வரதான் போகிறது. ஆனால் இனி வரும் காலங்களில் கஷ்டம் வரும் மடங்கு என்றால் சந்தோஷம் பத்து மடங்கு உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையை நினைத்து நீ பயம் கொள்ள வேண்டாம் என் தங்கமே. வயல்காட்டில் எப்போதும் நீ என்ன போடுகிறாயோ அது விளைச்சலுக்காக தகுந்த காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். ஆனால் உன் வாழ்வில் அப்படி நீ காலத்திற்காகவும் காத்திருக்க வேண்டாம். வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் அன்றாட நிகழக்கூடிய நிகழ்வுகளையும் சந்தோஷமாக எதிர்கொண்டு நிம்மதியாக இருப்பதை அனுபவித்து ரசித்து வாழ பழகு. உன் தாய் உனக்கு துணையாய் இருக்கும்போது வேறு யாருடைய துணையோ தயவோ உனக்கு எதிர்பார்க்க வேண்டாம் என் தங்கமே. நீ கொண்டாடக்கூடிய ஒரு பொருளை தூக்கி எறியக்கூடிய உனது வழக்கமாக இருக்கலாம். இதற்கு இங்கு யாருமே விதிவிலக்கு கிடையாது. அப்படி ஒரு நிலை வந்தால் உனக்கு பிடித்ததையே நீ வெறுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அதை சந்தோஷமாக எதிர்கொள்ள தயாராகு. என்ன அம்மா இப்படி சொல்கிறேன் என யோசிக்கிறாயா? என் செல்லமே, நான் சொல்வது உனக்கு எளிதுதான். ஆனால் அதை நீ எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் துணிவும் உனக்குத்தானே வேண்டும். நான் எதற்காக இதை சொன்னேன் என்றால், வாழ்க்கை எப்பொழுதும் விரும்பக்கூடிய விஷயங்களை தான் வெறுக்க வைக்கும். நீ பிடிவாதமாக காத்திருந்தாயோ எதையே வேண்டாம் என்று வெறுத்து நீ சொல்லக்கூடிய அளவில் உன் வாயாலேயே வார்த்தைகளை வர வைக்கக்கூடியதுதான் இந்த காலம். அற்புதம். அதற்காக நீ வருந்த வேண்டாம் என் செல்லமே. பொறுமையாக இரு. உனக்காக எழுதப்பட்டது, உனக்காக நீ ஆசைப்பட்டது, உனக்கு கிடைக்க வேண்டியது சரியான சமயத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். ஏனெனில் உன் வாழ்க்கையை எழுதியது மிக சிறப்பான எழுத்தாளர் உன் தாய் அல்லவா? எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும்படி நான் செய்வேன். தேவையில்லாமல் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டாம். இத்தனை நாட்கள் என் மீது அன்பு வைத்து பக்தியோடும் பாசத்தோடும் என்னை வணங்கியதன் பலனாக இனிவரும் காலமெல்லாம் உனக்கு பொற்காலமாக இருக்கப் போகிறது. உன் பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீண் போகாது என் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்ட நான் இப்பொழுது அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். எதிரிகளை எல்லாம் வீழ்த்தி நீ வெற்றி பெற சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய்.
நீ பட்ட கஷ்டங்களுக்கு இதே பலன் கிடைக்கப் போகிறது. எல்லாவற்றிலும் உன் வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் உன் கை ஓங்கி இருக்கும்படி நான் செய்ய போகிறேன். நிச்சயமாக நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறேன். அத்தனையும் ஆறும், அத்தனையும் நான் மாற்றுவேன். நீ விரும்பக்கூடிய எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் உனக்கு கிடைக்கும்படி எல்லா மங்களங்களும் உன் வாழ்வில் உண்டாகும்படியும் நான் செய்து காட்டுவேன். சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உன்னிடம் வந்து சேரும் என் செல்லமே. இரக்கப்படுகிற நீயே ஏமாந்து போகிறாய் என வருத்தப்பட வேண்டாம். இரக்கப்படுபவன் ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டான். ஏமாற்றுபவர்களும் உன்னை ஏமாற்றி நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் வெற்றி பெற்றதாக நீ நினைக்க வேண்டாம். அவர்கள் கடைசி வரை இந்த வெற்றியை அனுபவித்து சாதனை படைக்க முடியாது என் செல்லமே.
என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதமும் அருளும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் ஆதி வராகியே போற்றி போற்றி.